வணக்கம் சூரிய பகவானே, என்ன வந்துட்டீங்களா காலையிலேயே? நீங்க வந்துதான் என் தூக்கத்தையே கெடுக்குறீங்க. வீட்டுக்குள்ள என்ற மாமியார் தொல்லை என்ற புருஷன் தொல்லை தாங்க முடியலனாலும் உங்க தொல்லையும் தான் தாங்க முடியல. கொஞ்சம் லேட்டா உதிச்சா தான் என்ன? சரி என்னவோ, பொழுது நல்லபடியா இருக்கணும். எனக்கு என்ற வம்பு தும்புக்கு யாரும் வரக்கூடாது, நானும் யாரும் வம்பு தும்புக்கு போகக்கூடாது. நிம்மதியா பொழப்பு போகணும்.
ஏடி முப்பாத்தா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இந்த கூப்பிட்டாருல்ல, நிம்மதியா சாமி கும்பிட முடியுதா? இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. போய் பொழப்பு பாப்போம். இந்த வரேங்க மாமா. விளக்கு வச்ச நேரத்துல மாமா வரான்.
என்னடி இப்படி உட்காந்துட்டு இருக்கிற? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, போய் ட்ரெஸ் கிஸ் மாத்திட்டு வந்து உட்காரு.
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்னவா? ஹீரோயின்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்றாங்க, நான் பண்றதுக்கு என்ன? விளக்கு வச்ச நேரத்துல.
ஆமாமா, ஹீரோயின் நீயும் ஒன்னாடி பூசணிக்க மாதிரி இருந்துட்டு இதெல்லாம் தேவையா?
யார் பூசணிக்கா மாதிரி இருக்கிறா? நான் தவண மாதிரி இருக்கிறேன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன புதுசா சொல்றீங்க?
யாருமா நீ தமனா மாதிரியா இருக்கிற? உன்னை ஆனா இந்த காலனிக்குள்ளடி எல்லாரும் உசுப்பேத்தி உசுப்பேத்தியார் அனகலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. குஷ்பு மாதிரி இருக்கிறாங்கிறாங்க, தமனா மாதிரி இருக்கிறாங்கிறாங்க. ஏண்டி கலர் கலரா ரீலா விடுறதுக்கு நானா கிடைச்சேன்? ஏன் குமாரனா? ஏங்க யார் இந்த ஆண்டி ஆங்கிலோ இந்தியன்ஸ் மாதிரி இருக்கிறாங்க? ஐயோ நீ வேற பஞ்சு, எனக்கு குஷ்பு தான் இது. இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து மோனத்தை வாங்கிட்டு இருக்கிறான். ஐயோ உள்ள போடி பேசாம. குஷ்பாக்காவா? அத்தா பாக்க அழகா இருக்கிறாங்க.
நிஜமாவா தம்பி? நான் நல்லா இருக்கிறேனா இந்த ட்ரெஸ்ல?
யோ என்ன பிரச்சனை உனக்கு? எது தேவையில்லாம இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற? அண்ணே, நாம ரெண்டு பேரும் வெளியே போலான்னு பிளான் பண்ணியிருந்தோம்ல. இந்த அக்கட் சாண்டு ஓடிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வெளியே வருவீங்க? அத்தா பேசி சமாளிச்சுட்டு வெளியே போலான்னு ஜாலியா இருக்கலாம். அதுவும் கரெக்டு தான். இப்ப பாரு நான் எப்படி பேசுறேன்னு. அடா ஆமா பஞ்சு, என்ற பொண்டாடி தூரத்துல இருந்து பார்த்தாத்தா அப்படியே வெளிநாட்டு பொம்பளை மாதிரி இருக்கிறா. குஷ்பு நீ அப்படியே வெளிநாட்டு பொம்பளை மாதிரி இருக்கிறடி.
அப்படிங்களா? நல்லா இருக்கிறேனா? எனக்கு தெரியும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டா நான் அழகா இருப்பேன்னு. நான் தான் இதுல போடுறதே இல்லையாக்கும். இனிமே இந்த மாதிரியே போடுறேன்.
சரி சரி, நானும் பஞ்சு முக்கியமான ஒரு வேலையே போகணும், போயிட்டு வரட்டுமா?
அட தாராளமா போங்க. என்னை போய் அழகுன்ட்டீங்க, உண்மை தான் பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் வெளிய மட்டும் போய் சொல்லிட்டா போவீங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
யோ பஞ்சு, உன்ற ஐடியா நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. வாங்க போயிடலாம். சரிம்மா போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ச்சே, இந்த ட்ரெஸ்ல இந்த காலனி ஒரு ரவுண்ட் வந்தா எப்படி இருக்கும்? ஜாலியா இருக்கும். ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். அம்மா அங்க பாருங்க, வெள்ளை ஒரு பூதம் ஒண்ணு போகுது. பூதமா? ஐயோ அம்மா வாங்க, வெள்ளை ஒரு பூதம் ஒண்ணு நிக்குது. டேய், என்னை பார்த்து பூதம்ங்கறீங்கடா? நான் இந்த காலனியோட குஷ்புடா. எங்கடா பூதம் நிக்குது? அம்மா அங்க பாருங்க. அட ஆமாண்டா, வெள்ளை நிக்குதுடா. வா பக்கத்துல போய் பார்க்கலாம். அம்மாமா வேண்டாமா, மொட்டை மத்தியானத்துல பூதம் அடிச்சிருச்சுன்னா என்னமா பண்றது? ஏ வாடா, நானாவது பூதமாவது பாத்துக்கலாம். இந்த பூதத்தை எங்க பார்த்த மாதிரி இருக்குதே. நீ பார்த்தா பூதம் மாதிரி தெரியல. எந்த ஒரு பொம்பளை இந்த பக்கம் தெரிஞ்சிட்டு இருக்கற? அதுவும் ஜாக்கெட் கீக்கெட் போடாம. இங்க எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க தெரியுமா? ஏ முப்பாத்தா, நான் குஷ்புடி. குஷ்பாக்கா, நீங்களா? நீங்க நான் அரைகுறையுமா Dress போட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க. ஏய், என்னடி நடக்குதுங்க? இந்த Dressக்கு என்னடி? உங்க வீட்டுக்கார Dress பத்தி எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொன்னா தெரியுமா? அந்தாளா அந்த ஆள் நாய்க்கு சேலை கட்டினா கூட நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாப்ல. அதனால தான் உன்னையும் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போய்க்கிறாப்ல. என்னடி முப்பாத்தா இப்படி பேசுற? ஏக்கா, உனக்கே அறிவு வேண்டாமா? நீ இருக்கிற குண்டுக்கு இந்த மாதிரி Dress போடலாமா? அங்க வாரு, அங்கங்க நல்லா சதை பிதுங்கிட்டு இருக்குது. இந்த Dress நல்லாவா இருக்குது? நல்லா சாக்கு பைய மேல இருந்து கீழே வரைக்கும் போத்துன மாதிரி இருக்குது. நிஜமாவாடி? என் வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னு சொன்னாரே. போன்ற வீட்டுக்காரு. ஏக்கா, போன்ற வீட்டுக்காரர் நீ என்ன Dress போட்டாலுமே நல்லா இல்லைன்னு சொல்லுவாப்ல. அது என்ன அதிசயமா எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காப்ல. இதுல இருந்து நீ அவரை கண்டுபிடிக்க வேண்டாமா? ஏதோ ஒண்ணு தப்பு பண்றதுக்கே உன்னை ஏமாத்திட்டு போயிருக்கிறாரு. அப்படியே முப்பத்தா? அட என்னக்கா, இவ்வளவு நாள் குடும்பம் நடத்துற நீ எல்லாம் அழகுன்னு சொன்னா நம்பலாமா? என்னடி இப்படி சொல்ற? ஐயோ, அது வந்து நீ அழகு இல்லைன்னு நான் சொல்லக்கா. ஆனா உங்க வீட்டுக்காரர் நீ அழகுன்னு சொல்லும் போது நீ சந்தேகப்பட வேண்டாமா? அவர்தான் எனக்கு அப்படி சொல்லியிருக்கிறாரா? கரெக்ட் தாண்டி முப்பாத்தா, நான் யோசிக்காம விட்டுட்டேன். எதுக்குடி அடிச்ச? ஏ உமா, எது குஷ்பக்கா அடிச்ச? ஐயோ குஷ்பக்கா, என்ன மன்னிச்சிருக்கா. நீயா ஏதோ பூதம் பூதம் நாங்க சரின்னு சீமார் கட்டி வந்து எடுத்துட்டு வந்து அடிச்சிட்டேன்க்கா, மன்னிச்சுக்கோக்கா. ஏடி, பூதம்னு சொன்னா நம்பிடுவியாடி? லூசு லூசு. உனக்கு எவ்வளவு திமிரு இருக்குடி. எவ்வளவு நாளா நீ சீவ கடையில அடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்த, இன்னைக்கு உன் ஆசை நிறைவேறிடுச்சா? ஐயோ குஷ்பக்கா, குஷ்பக்கா, என்ன மன்னிச்சிரு குஷ்பக்கா, நான் தெரியாம பண்ணிட்டேன் குஷ்பக்கா, என்ன மன்னிச்சிருக்கா. ஏக்கா ஏக்கா மன்னிச்சிருக்கா. பிளான் பண்ணி அடிச்சிட்டு எப்படி சமாளிக்கிறான்னு பாருங்க. ஏக்கா, எல்லாம் இவ பையனால வந்தது. பூதம் பூதம் கத்துனான், அதான் சீமா கட்டி எடுத்து அடிக்க வந்துட்டேன். ஏண்டி, காலனிக்குள்ள பட்ட பகல்ல எங்கேயாவது பூதம் வருமாடி? அந்த சின்ன பையன் தான் சொல்றானா, உனக்கு எங்கடி போச்சு அறிவு? ஏக்கா, இவள நம்பாத, நீயும் தெரிஞ்சுதான் அவ அடிச்சிருக்கா. ஏக்கா, என்ன பத்தி உனக்கு தெரியாதா? பாரு, சீமார் கூட ஒரு வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தேன். துப்பு கட்டவனே, என்னை அடிக்கிறதுக்கு எங்க வீட்டு சீமாரே எடுத்துட்டு வந்திருக்கிறியா? ஆனா நீ ஒரு மான கட்டவன் அப்பப்ப நிரூபிக்கிறடி. அக்கா, தெரியாம பண்ணிட்டேன், இதுக்கு எதுக்கு இந்த திட்டு திட்டுறீங்க? ஏடி, ஒருத்தி மாடனா ட்ரெஸ் பண்ணது இவ்ளோ பெரிய தப்பாடி? உங்க கண்ணுக்குள்ள இந்த உறுத்து உறுத்துது. பெரிய சில்க் சுமிதா நினப்பு, மாடர்னா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க. என்னடி சொன்ன? ஐயோ, நான் என்ன சொன்னேன்? உங்களுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா தான் இருக்குன்னு சொன்னேன். அக்கா, முப்பாத்தால விடுங்க, அவ போறாமையில பொங்குவா. உங்களுக்கு சேலையை விட இந்த Dress தான் நல்லா இருக்குதே. ஏண்டி, ஆளாளுக்கு இப்படியே பேசி பேசி என்னை பைத்தியக்காரி ஆக்கிட்டு இருக்கீங்களாடி? ஐயோ, நீ வேறக்கா. நீ குஷ்பு மாதிரியும் இல்ல, தவணை மாதிரியும் இல்ல. இப்ப ராயன் படத்துல ஒரு பொண்ணு இருக்கே, அந்த பொண்ணு பேர் கூட அபர்ணாவோ கிபர்ணாவோ, அதாக்கா சூரரை போற்று படத்துல ஒரு பாட்டுக்கு வருமே.
என்ன பாட்டு? அத்தாக்கா, உனக்கு ரொம்ப பிடிக்குமே அந்த பாட்டு. காட்டு பயலே காட்டு பயலேன்னு ஒரு பாட்டு வருமே. ஆமா, இப்ப கூட ராயன் படத்துல வாட்டர் பாக்கெட்னு ஒரு பாட்டு வருதே, அந்த பாட்டுல வரவில்லையா? அட ஆமாக்கா, அந்த பாட்டுல வர பொண்ணு மாதிரி நல்லா பொசு பொசுன்னு இருக்கிற. உன்னை பார்த்து அழகுலன்னு யாரா சொல்ல முடியுமாக்கா?
இதுக்கு விளக்கமா தள்ளி ரெண்டு அடி அடிச்சிருக்கலாம் நீ.
என்ன ஏதோ சொன்னியே?
ஐயோ, நான் வாயே திறக்கலையே.
ஏய், காமெடி பண்றீங்களா நீ வச்சு? இல்ல சமாளிச்சுட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆகணும்னு பேசிட்டு இருக்கிறியா? நான் எதுக்குக்கா சமாளிக்க போறேன்? நீ என்ன அடிக்கணும்னா நாலு அடி அடிச்சிட்டு போ. அதுக்காக உண்மையில சொல்லாம என்னால இருக்க முடியாது. நிஜமாவா? அந்த பொண்ணு மாதிரியே இருக்கிற? மஜாவா இருக்கியே பஞ்சு மிட்டாயா? ஆமா பஞ்சு மிட்டாயா. நிஜமாவா? நான் கூட எங்க வீட்டுக்கார வச்சுட்டு அந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன்டி. நல்லவேளை நீயே சொல்லிட்ட. அந்த பொண்ணு மாதிரி இருக்கனா? ஏக்கா, அந்த பொண்ணு கூட என்ன அழகு, நீ செம அழகுக்கா.
பொய் பேசலாம், அநியாயத்துக்கு பேசுறாளே.
ஏ குஷ்பாக்கா, நான் உண்மையை மட்டும் தான் பேசணும்னு உனக்கு தெரியாதா?
உன் வாயில பொய்யை தவிர்த்து வேற எதுவுமே வராதுன்னு அந்த அக்காவுக்கே நல்லா தெரியும். என்னவோ தெரியல, நம்பிட்டு இந்த சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்குது.
சரிக்கா, தெரியாம அடிச்சிட்டேன். வீட்டுக்கு போறேன், தொண்டையெல்லாம் வலிக்குது, ஒரு டீ போட்டு குடிக்கணும். டீ தானே வேணும், என்ற வீட்டுக்கு வா, நான் போட்டு தரேன். இதுக்கு போய் எதுக்கு வீட்டுக்கு போற? வா போலாம்.
ஒரு டீ குடிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பொய்யாடி. அந்த படத்துல நடிச்ச பொண்ணு மட்டும் இதை பார்த்துச்சுன்னு வையேன், தூக்குல தொங்கிரும்.
என்ன muppatha, இந்த Dress நல்லாவே இல்லைன்னு சொன்ன? பாரு, உன்ற வீட்டுக்காரு என்ற வீட்டுக்காரு உமா எல்லாரும் நல்லா இருக்குங்கறாங்க. எல்லார் கண்ணுக்கும் நல்லா இருக்கிற ஒரு விஷயம் உன் கண்ணுக்கு தப்பா தெரிஞ்சா உன் கண்ணு தான் பிரச்சனை. முதல்ல அடுத்தவங்கள பார்த்து வயிறு எரியத நிறுத்து. ஏ வாடி போலாம், போய் டீ குடிச்சிட்டு அப்புறம் உட்காந்து ரீல்ஸ் பண்ணலாம். muppatha, நீ போய் வீட்ல டீ போட்டு குடி.
அடி பாவீங்களா, ஒரு கேவலமான ட்ரெஸ்ஸ கேவலமா இருக்குன்னு சொன்னது ஒரு தப்பா? எல்லாம் என் நேர கொடுமை. இன்னைக்கு பொழுது சூரிய பகவானே கிளுகிளுன்னு விடிஞ்சிருக்குது.